இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காயை வச்சு ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புடலங்காயை வச்சு எப்போவுமே கூட்டு பொரியல்னு செய்வோம். புடலங்காயை வச்சு வித்தியாசமாக இப்படி செஞ்சு பாருங்கள். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். புடலங்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த புடலங்காய் வேர்க்கடலை பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஜீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டுன்னு நம்ம கழுவிட்டு புடலங்காயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிலோ காய்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டு புடலங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா புடலங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புடலங்காய் நல்லா வதங்கி வரட்டுன்னு இப்போது நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புடலங்காயில் காரம் இருக்கணும் இல்லையா, அதுக்காக அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு புடலங்காய்க்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுன்னு நான் வந்து இது பிஞ்சு காயாக இருக்கிறதுனால, தோட்டத்தில் அறுத்தது பிஞ்சு காயாக இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்க்கல. நீங்கள் கொஞ்சம் காய் முத்தலாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு தண்ணி லைட்டாக தெளித்து மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கால் கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கிறேன். அதோட அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூனு, மிளகு இல்லை, மிளகு இருந்தால் நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் மிளகு தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை பாதி வறுப்பட்ட பின்னாடி தான் இதெல்லாம் சேர்த்து வறுக்கணும். முன்னையே சேர்த்துட்டோம்னா கரிஞ்சு போயிடும், வேர்க்கடலை வறுப்படாது. அதனால் வேர்க்கடலை பாதி வறுப்பட்டோன்னே இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா காரத்துக்கு ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். முன்னையே நம்ம காரத்துக்கு சாம்பார் பொடியை சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டு வந்தோடனே நம்ம இதோட தேங்காய் சேர்த்து நல்லா வ வறுத்து எடுத்துக்கலாம்.
தேங்காய் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டு வந்தோடனையும் நம்ம இதோட அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் பூண்டு. லைட்டாக ஒரு வறு வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்தோடனையும் ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறிச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக தண்ணியெலாம் எதுவும் விடாமல் வேர்க்கடலையும் தோலும் நீக்க தேவையில்ல. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், காய் நல்லா சுண்டி வெந்து வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதோடு நம்ம மல்லி இலையும் தூவி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய புடலங்காய் வேர்க்கடலை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் வந்து வெறும் சாதத்தை கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ்க்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும், ரொம்ப ஈஸியாக. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெள்ளை சாதத்துக்கும் நாம் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம் சாதத்தோடு வச்சு. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. புடலங்காயை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.